சரி, எந்த வயது வரை உடல் உறவு கொள்ளலாம்? தொண்ணூற்றி எட்டில் முதன் முதலாக வயகரா ஒரு மாத்திரையை போட்டு நீங்கள் ஆண்மை குறைவை போக்கி தாம்பத்திய உறவில் ஈடுபடலாம். அது தலைகீழாக உலகத்தை அந்த மாத்திரை புரட்டி போட்டுது. ஆண்மை குறைவு வயதானவர்களுக்கு ரொம்ப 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 அதிகம். அவங்களுக்கு அதுதான் வரும். அது எப்படி இருக்கும்னா, சர்க்கரை நோய் ஆரம்பிச்சிருக்கும், அப்படி நீண்ட கால சர்க்கரை நோய். ஆண்மை குறைவு வந்து முதல்ல லைட்டாக இருக்கும், கிரேட் த்ரீ இருக்கும், அப்புறம் கிரேட் டூ அதிகமாகிக்கிட்டே இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகும், அப்புறம் எல்லா நேரங்கள்லையும் சிக்கல் இருக்க மாதிரி அதிகமாகிடும். ஆண்மை குறைவு வயது அதிகமாக அதிகமாக பிரச்சனை அதிகமாகும். வயது அதிகமாக அதிகமாக இந்த வாய்ப்புகள், ஆண்மை குறைவு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகுது. ஏன்னா ரத்த நாளங்கள் பாதிக்கப்படுறது, நரம்புகள் பாதிக்கப்படுறது. வணக்கம். ஆண்மை குறைவு வயது அதிகமாக அதிகமாக பிரச்சனை அதிகமாகும். இளைஞர்களுக்கும் வரக்கூடும். சைனாவில் சமீபத்தில் பண்ண ஒரு இருபதாயிரம் இளைஞர்கள்ட்ட பண்ண ஆய்வில் கிட்டத்தட்ட இருபது சதவீதம் இளைஞர்கள் ஆண்மை குறைவால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. பொதுவாக ஆண்களுக்கு ஒரு நாற்பதுலேருந்து எழுபது வயது உள்ள ஆண்களை ஆய்வு பண்ணதில் நாற்பத்தைந்து சதவீதம் பேருக்கு ஆண்மை குறைவு இருந்தது கண்டறியப்பட்டது. மிகப்பெரிய ஆய்வு அது. வயது அதிகமாக அதிகமாக இந்த வாய்ப்புகள், ஆண்மை குறைவு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகுது. ஏன்னா ரத்த நாளங்கள் பாதிக்கப்படுறது, நரம்புகள் பாதிக்கப்படுறது, இப்படி பல காரணங்களால் இது அதிகமாகிக்கிட்டே இருக்கு. இதை சரி செய்ய முடியுமானா கண்டிப்பாக சரி செய்யலாம். இன்னைக்கு அற்புதமான மருந்துகள் இருக்கு, சரி செய்ய முடியும். பொதுவாக ரெண்டு விதமான பிரச்சனையாக நம்ம பார்க்கிறோம். இளைஞர்களுக்கு வர்றது அப்படின்றது மன ரீதியான காரணமாக இருக்கும். மன ரீதியான ஆண்மை குறைவு எப்படி கண்டுபிடிக்கிறது? அவர்களுக்கு வேற எந்த நோயும் இருக்காது. திடீர்னு ஒரு நாள் பயந்து ஏதாவது ஒரு காரணம் வந்த உடனே அன்னைக்கு இருந்து தாம்பத்திய உறவு பண்ண முடியாது. சர்க்கரை நோய் இல்லை, ரத்த கொதிப்பு இல்லை, மாத மா மருந்து மாத்திரைகள் அந்த மாதிரி எந்த ஒரு தொடர்பும் இருக்காது. டக்குன்னு ஒரே நாள் வந்திருக்கும். ஆனால் உடல் ரீதியான ஆண்மை குறைவு வயதானவர்களுக்கு ரொம்ப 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 அதிகம். அவங்களுக்கு அதுதான் வரும். அது எப்படி இருக்கும்னா, சர்க்கரை நோய் ஆரம்பிச்சிருக்கும், அப்படி நீண்ட கால சர்க்கரை நோய். ஆண்மை குறைவு வந்து முதல்ல லைட்டாக இருக்கும், கிரேட் த்ரீ இருக்கும், அப்புறம் கிரேட் டூ அதிகமாகிக்கிட்டே இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகும், அப்புறம் எல்லா நேரங்கள்லையும் சிக்கல் இருக்க மாதிரி அதிகமாகிடும். இது ஒரு நோயோட அசோசியேட் ஆகிருக்கும், மருந்து மாத்திரைகளோடு சேர்ந்துருக்கும். இப்படி திடீர்னு வராது, கிராஜுவலாக அதிகமாகிக்கிட்டே இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இது வந்து உடல் ரீதியாக, இது வந்து வயதானவர்களுக்கு அதிகமாக இருக்கும். இதை வைத்து நம்ம கண்டுபிடிக்கலாம் வயதானவர்களுக்கு அதிகமாகுதுன்னு. சரி, எந்த வயது வரை உடல் உறவு கொள்ளலாம்? உடல் உறவு நீங்கள் உங்கள் வாழ்நாள் முழுவதும் வைத்துக்கலாம். Sex has no expiry date. அதுக்கு ஒரு எக்ஸ்பைரி டேட்டு, முடிவு எல்லையெல்லாம் இல்லை. ஆனால் ஒரு எண்பது எண்பத்தைந்து வரைக்கும் நல்ல திடகாத்திரமான ஆண் செக்ஸ் வச்சுக்கலாம். நூறு வயதுலேயே நீங்கள் ரொம்ப திடகாத்திரமாக இருக்கீங்க, எல்லாம் நடக்க முடியுது, எல்லாம் இயல்பாக எல்லா வேலையும் செய்றீங்கன்னா செக்ஸ் பண்ணலாம். ஆனால் ஒரு சராசரி மனிதன் ஒரு எண்பத்தைந்து வயது வரைக்கும் உடல் உறவுல ஈடுபடலாம். அப்போ உடல் வந்து நல்லா நீங்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். தேவையற்ற ஆல்கஹால், சிகரெட்டு, ஜங்க் ஃபுட்டு, தூக்கமின்மை, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் ஒதுக்கிட்டு உடற்பயிற்சி நல்லா ரெகுலராக பண்ணுங்கள். காய்கறி பழங்கள் நிறைய சாப்பிடுங்க. அப்போ வயது வந்து ஒரு எண்ணிக்கை தான், நம்பர் தான் அது. வயது வந்து உண்மையில் முக்கியமான விஷயமே அல்ல. திருமணம் பண்ணிக்கலாம், எண்பது வயசு எழுபது வயசுலையும் திருமணம் பண்ணுற உலக தலைவர்களை பார்க்குறோம். யாசர் அராஃபத் எழுபத்தி நாலாவது வயதில் குழந்தை பெற்றுக்கிட்டார். ஒரு இருபது வயது இளைஞனுக்கு அல்லது முப்பது வயதில் ஒருத்தர் உடலை பாழாக்கிக்கலாம், செக்ஸ் பிரச்சனைகள், ஆண்மை குறைவோடையும் இருக்கலாம். அதனால் உடலை நம்ம எப்படி பாதுகாக்கிறோம் அப்படின்றத பொறுத்து ஆண்மை குறைவு எல்லாமே தவிர்க்க முடியும். தவிர்க்கக்கூடிய விஷயங்கள் தான். அதை தெளிவாக உணர்ந்து சரியாக பண்ணோம்னா பண்ணலாம். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இன்றைக்கு உள்ளது போல அற்புதமான மருந்து மாத்திரைகள் வரலாற்றில் என்றைக்கும் கிடையாது. போன நூற்றாண்டில் மருந்துகளே கிடையாது. முதன் முதலாக இந்த ஆய்வுகள் தொடங்கினது எழுபதுகளில் மாஸ்டர்ஸ் அண்ட் ஜான்சன் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண ஆய்வுகளில் தான் முதன் முதலாக இதற்கான பயிற்சிகள், செக்ஸ் தெரப்பி, இதன் மூலம் ஆண்மை குறைவை, மனரீதியான ஆண்மை குறைவை குறிப்பாக சரி செய்ய முடியும்னு கண்டுபிடிச்சாங்க. எண்பதுகளில் ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு ஆண்மை குறைவை சரி பண்ண முடியும்னு கண்டுபிடிச்சாங்க. தொண்ணூற்றி எட்டில் முதன் முதலாக வயகரா ஒரு மாத்திரையை போட்டு நீங்கள் ஆண்மை குறைவை போக்கி தாம்பத்திய உறவில் ஈடுபடலாம். அது தலைகீழாக உலகத்தை அந்த மாத்திரை புரட்டி போட்டுது. வரலாற்றில் எந்த மாத்திரையும் அவ்வளோ பரபரப்பை உண்டு பண்ணதில்லை. இப்போ அதற்கப்புறம் நிறைய வந்துடுச்சு. அதுக்கடுத்து shock wave therapy, P shot injection, இப்படி நிறைய அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போய்கிட்டே இருக்கணும். நம்ம ஆண்மை குறைவு வயதாவதால் அதிகமாகுமா? அதிகமாகும். அதை தவிர்க்க முடியுமா? தவிர்க்க முடியும். சரி, வந்துடுச்சு, சரி செய்ய முடியுமா? அற்புதமான மருந்துகள் இருக்கு, சரி செய்ய முடியும். வணக்கம்.